அடிச்சா பேசாத இயற்கை தமிழன் சொல்றதை கேளு சரியா? நீ நல்லா படி. அந்த பொண்ணுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அதோட வாழ்க்கைய அந்த பொண்ணு பார்க்கட்டும். நீ ஃபோன் அடிச்சா பேசாத. நம்ம உண்மையா இருந்தா யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அக்கா. ஆமா போ, இங்க எங்கேயுமே இப்ப எல்லாம் யாருமே உண்மையாவே இருக்க கூடாதுப்பா. உண்மையா இருந்தாலே முட்டாளாதான் போகணும். பாப்பா பாப்பா வந்து உனக்கு நரி கதை சொல்ல சொல்லுது கருணி. நரி கதை சொல்லணுமா? நரி கதை சொல்லுடா.
எனக்கு தெரியாது.
ஏய் தங்கம் சொல்லுடா. சொல்லு சொல்லு சொல்லுடா.
தெரியாது.
சரி தூங்கு. ஹர்னி இன்னைக்கு வந்து பாப்பா வந்து புது வளையல் ஒன்று, சின்ன வளையல், வளையலே இல்லை, உடஞ்சிடுச்சு எல்லாம்னு சொல்லிட்டு சும்மா பிளாஸ்டிக் வளையல் தான். ஸ்கூல் போனால் அந்த பவுன் வளையல்லாம் போடக்கூடாதுல்ல, போட்டு அனுப்புனேன்னா அதுக்கு வந்து அது நேற்று அவங்க அப்பா கிட்ட சொல்லுது, அப்பா நான் ஸ்கூலுக்கு போயிட்டு மிஸ்ஸுகிட்ட வந்து புது வளையல் போட்டு வந்திருக்கேன்னு காமிப்பேன் அப்படின்னு சொன்னுச்சு ஹரிணி. அதே போல் போயிட்டு வந்ததுக்கப்புறம் சொல்கிறா, இதே போல் நான் மிஸ்ஸுகிட்ட போய் சொன்னேன் வளையல் போட்டிருக்கேன்னு காமிச்சேன், மிஸ் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னாங்க அப்படி சொல்லுது ஹரிணி. காலேஜ் போகவும் கடுப்பாகுதா ப்ரோ? அப்படிலாம் சொல்லாத ப்ரோ, நீ ஒழுங்கா படி. இயற்கை தமிழ் படிக்காம இருக்கக்கூடாது சரியா? நீ அதெல்லாம் பத்தி இது பண்ணாத. அந்த பொண்ணுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, அது அது வாழ்க்கையை பார்க்கட்டும். ஃபோன் அடிச்சா நீ ஃபோன் எடுக்காத, அதுகிட்ட நீ பேச்சுவார்த்தை வச்சுக்காத. அம்மாவை பார்த்துட்டு பத்திரமா வீட்டில் இரு, நல்லா படி சரியா? அதை தான் நான் சொல்லுவேன் என்னை பொறுத்த வரைக்கும். அது அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சா அப்புறம் அந்த பொண்ணோட வாழ்க்கையும் வீணா போயிடும். அதனால நீ எதுவும் பேசாத. காலேஜ் போ, ஒழுங்கா படி. செகண்ட் தேர்ட் இயர் எத்தனை இயர் படிக்கணும்? 4 இயரா 5ஆ? கொசு கடிக்குதுடா, ஃபேன் ஆஃப் பண்ணனால கொசு தானே கடிக்குது. பாப்பா கீழே படுக்க போ, டவுத்து படு. ராஜசேகர் 16வது லைக். hi Rajasekar bro, வாங்க வணக்கம். ஏண்டா நீ இப்படி கத்துனீன்னா பாப்பா ஏஞ்சிரும், தூங்காத. அப்புறம் நீ கம்முன்னு இருந்தாதான் படுக்க வைக்கலாம் கீழே. ராஜசேகர் ப்ரோ வாங்க வணக்கம். 16வது லைக்கா? ஓகே ஓகே பிரதர், நன்றி. டேக் கேர் தங்கச்சி. ஓகே அண்ணா, நன்றி அண்ணா. சாப்பிட்டீங்களா? குட் நைட், சாப்பிட்டுட்டு தூங்குங்கள். காலேஜில் காலேஜ்லாம் பார்த்துப்பேன்க்கா. 4 இயர், இப்போ தேர்ட் இயர், அப்புறம் இன்னொரு இயர் இருக்கா. பி ஹாப்பி தங்கச்சி. ஓகே அண்ணா, பி ஹாப்பி. நீங்களும் ஹாப்பியா இருங்க. நன்றி. என்னடா நீ சிரிக்கிற? ஏன் சிரிக்கிற? பி ஹாப்பின்னு சொன்னு சிரிக்கிறியா? பல்லு ஃபுல்லா தெரியுது. குட் நைட் தங்கச்சி. ஓகே அண்ணா, நன்றி. Thank you. Okay அண்ணா, நன்றி அண்ணா, நன்றி அண்ணா. நீங்க தூங்குங்க. குட் நைட் அண்ணா. விடு ப்ரோ, கவலைப்படாத, எல்லாம் சரியா போயிடும். என்னடா அப்பா வரல, பசிக்குதுடா வேற அம்மாக்கு. என்னடா அப்பா என்ன வரல? இந்நேரம் வந்திருக்கும். மணி என்னாச்சு? மணி 10:15 ஆயிடுச்சு. சரி ஓகே. இயற்கை தமிழ் லைன்ல இருக்கியா நீ? நோ, என் வீட்டுக்காரங்க என்ன வீட்டுக்கு வரலப்பா, ஃபோன் அடிக்கணும்.